அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். இன்றைய நமது நிகழ்ச்சியில் நேபாளத்தில் நடந்திருக்கின்ற இந்த புரட்சி புரட்சி எப்படி கலகமாக மாறியது, கலகமாக மாற்றி இராணுவம் எப்படி உள்ளே நுழைந்தது, ஏன் இந்த புரட்சி தோற்றது, தோற்று போய்விட்டதா, வெற்றியடைந்து விட்டதா? இது முதல் தடவையா நேபாளத்திற்கு? எகிப்திய புரட்சி சொல்லும் செய்தி என்ன? இலங்கை புரட்சி சொல்லும் செய்தி என்ன? அவற்றிலிருந்து எடை போட்டு பார்த்தால் இதை, இந்த புரட்சியை கலகமாக மாற்றி இதை நசுக்கி விட்டதாகவே நமக்கு தெரிகிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுடான் குருங் இவர்தான் இந்த புரட்சியினுடைய காரணகர்த்தா, இந்த ரெவல்யூஷனுடைய காரணகர்த்தா. இவர் தன்னுடைய மகனை, ஒரு குழந்தையை, தன்னுடைய சிறுவயது குழந்தையை பூகம்ப பேரிடரில் பலி பலி கொடுக்கிறார். அதன் பிறகுதான் இந்த அரசினுடைய கட்டமைப்பு எல்லாமே சரியில்லை, சிவில் நிர்வாகம் சரியில்லை, தேவைப்படுபவர்களுக்கு உதவி போய் சேரவில்லை. இதையெல்லாம் இவர் தன்னுடைய இணையதளம், யூடியூப் சேனல் இதில் வெளிப்படுத்துகிறார். இதை விட மிகப்பெரிய விஷயம் இவர் செய்தது, சொன்னது எல்லாம் இந்த அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள், உயர் அதிகாரிகளாக இருப்பவர்கள், பிரதமர்கள், மந்திரிகள், அரசியல் தலைவர்கள், இவர்களுடைய பிள்ளைகளை எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் இவர்களுடைய வாரிசுகள் எல்லாம் எவ்வளவு பெரிய லக்ஸரியஸ் லைஃப் வாழ்றாங்கிறத ஸ்டிங் ஆபரேஷன் மூலமா செஞ்சு அவங்க அந்த அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, லக்ஸரியஸா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் ஏழ்மையா குடிக்க கஞ்சி இல்லாம கிடக்குறாங்க. அப்படியான அந்த புரட்சி வெடிக்குமா இல்லையா? இது மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை, அவங்கெல்லாம் வளரும் பிள்ளைகள் தானே, மிகப்பெரிய கொந்தளிப்பை, புரட்சிக்கான எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. புரட்சி நேபாளத்துக்கு புதிதே அல்ல. மன்னராட்சி தான் இருந்தது முதலில் நேபாள நேபாளத்தில். இந்த மன்னர் பீரேந்திர சிங் என்பவர் இருந்தார். அவருடைய குடும்பமே அங்கே உள்ள ஒரு சைக்கோ இளைஞனால், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவரால் படுகொலை செய்யப்பட்டதுங்க. பத்து பன்னிரெண்டு பேரை ஒருத்தனை சுட்டு கொன்னான். அதோடு மன்னர் பீரேந்திர சிங்குடைய அந்த மன்னர் ஆட்சி இதே முடிந்தது. அதன் பிறகு இந்து அரசியல் கட்சி ஒன்று இருந்து அதற்கு எதிராக மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மிகப்பெரிய அளவில் வந்தது. புரட்சி எல்லாம் நடந்தது. மார்க்சிய புரட்சி பல காலம் நடந்தது. இந்த பிரதமராக இருக்கின்ற சர்மா ஒளியும் பல வருடங்கள் சிறைச்சாலையில் கழித்தவர், புரட்சியை முன்னின்று நடத்தியவர். அந்த புரட்சியாளர் தான் இப்பொழுது விரட்டப்பட்டிருக்கிறார், தப்பித்து ஓடிவிட்டார். சரி, இந்த புரட்சியினுடைய தன்மை என்ன? பள்ளி மாணவர்களை சீருடையோடு வந்து கலந்து கொள்ள சொல்லுகிறார்.
சீருடையோடு வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்கள கட்டுப்படுத்த முடியுமா? அவங்க கையில் கிடைத்ததை தீப்பெட்டி அது இதெல்லாம் வச்சு எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அரசு அலுவலகங்கள், கட்டிடங்கள் எல்லாவற்றிற்குமே சுடான் குருங்கு வந்து பின்னணியிலிருந்து பண்ணியிருக்காரு. ஆனால் கண்ட்ரோல் பண்ற அளவிற்கு, தன்னுடைய கையில் வைத்திருக்கிற அளவிற்கு அவருக்கு ஒரு கட்டமைப்பு இல்லை, சிஸ்டம் இல்லை. அவர் சொல்றதை கேட்கல. அதாவது மஞ்சரட்டில் மாடை உருவி விட்ட உடனே எவன் வேணாலும் எவனை வேணாலும் அது குத்து, எவன் வேணாலும் தவி ஏறுவேன், மல்லு கட்டுவேன், முடிஞ்சவன் கம் திமிழேறி பார்த்துக்குங்கிற கதையா போயிடுச்சு இந்த புரட்சி. சரி, இதற்கு ஆப்போசிட்டாக எகிப்திய புரட்சி என்ன நடந்தது? எகிப்திய புரட்சி என்ன நடந்ததுன்னா, தாரிக் சதுக்கத்துல வேல்குனிம் எங்கேங்கிற தங்களுடைய தங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற வேல்குனிம் எங்கே என்ற கேள்வியை முன்வைத்து ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் தாரிக் சதுக்கத்தில் கூடுறாங்க. இருபது நாளில் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாட்களில் மூன்று நாட்களில் இருபது லட்சம் பேர் தாரிக் சதுக்கத்தில் கூடி இருபத்தோரு நாட்கள் ஆடாமல் அசையாமல் நிற்கிறார்கள். அங்கே இருக்கிறாங்க, அங்கேயே படுக்கிறாங்க, அங்கேயே உறங்குறாங்க. ஹோஸ்னி முபாரக், அதிபர் ஹோஸ்னி முபாரக் தன்னுடைய படைவரிசைகளை அனுப்பி வைக்கிறார். பெண்கள் போய் அவங்களுக்கு முன்னாடி நின்று என்னைய சுடுங்கிறாங்க டேங்குகளுக்கு முன்னாடி. ராணுவம் சுட மறுத்து விட்டது. கர்ஃபியூ போடுறாரு, அதை அமல்படுத்த ராணுவம் மறுத்து விட்டது. ஹோஸ்னி முபாரக்குடைய ஆணைகளை ராணுவம் செயல்படுத்துவதற்கு ராணுவம் மறுத்து விட்டதுங்க. ஆகவே அங்கே புரட்சி வெற்றி பெற்றது, ஆட்சி மாற்றம் நடந்தது, இராணுவத்தினுடைய கைகளுக்கு போகவில்லை புரட்சி. புரட்சி வெற்றி பெற்றால் அந்த புரட்சியும் சரியா வரலைன்னு வச்சுக்கிறங்க. இந்த முஸ்லீம் பிரதர் கூட்டு தான் பண்ணாங்க. அது பல்வேறு குழப்படிக்கிடையில் எகிப்து அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சர்வாதிகாரிகள் விரட்டப்பட்டார்கள். அது ஒன்றுதான் அதில் விளைந்த பயன். புரட்சியினுடைய பயனை பார்க்கணும். அதே மாதிரி ரஷ்ய புரட்சி தான் வெற்றி பெற்ற மிகப்பெரிய புரட்சிகள். ரஷ்ய புரட்சி, கியூபா புரட்சி. ரஷ்ய புரட்சி எல்லாம் எண்பதாயிரம் பேர் தான். கன்ஸ்ட்ரக்டடான எண்பதனாயிரம் தொழிலாளர்கள் புரட்சியை நடத்தினார்கள். மாஸ்கோவை பிடிச்சாங்க, செஞ்சதுக்கத்தை பிடிச்சாங்க, கொடியை ஏற்றுனாங்க, போய் உட்கார்ந்துட்டாங்க. எல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன்ல எல்லாம் கம்ப்ளீட்டா இது பண்ணி நிர்வாகத்தை நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். செம்படையினர் எல்லாமே தோழர் லெனினுடைய தலைமையில் அந்த கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு அமைப்பு இருந்தது. இங்கே இந்த நேபாளத்தில் அமைப்பு இல்லை. கண்டபடி எரிக்கிறான், ஆடுறான், தீ வைக்கிறான், அடுத்த வேலை சோப்புக்கு சாப் இது இல்லை. ஆனால் ரஷ்யாவில் அப்படி இல்லை. நாடு ரஷ்யாவில் இல்லை, எகிப்துலையும் சரி, நாடு முழுவதும் புரட்சி நடந்தது. நாடு முழுவதும் புரட்சிக்காக தோழர்கள் இருந்தாங்க அவங்க பூரா. எகிப்துல கெய்ரோ மட்டுமல்ல, அலெக்சாண்ட்ரியா உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் அந்த புரட்சி நடந்தது. அதே போல ரஷ்யாவில் பல்வேறு நகரங்களிலும் புரட்சி நடந்தது. புரட்சிக்காக மக்கள் தயார்படுத்தப்பட்டிருந்தார்கள், பல வருடங்கள் தயார்படுத்தப்பட்டிருந்தார்கள். ஒரு நாள் புரட்சியில் வெற்றி பெற்றது. அதே போல கியூபா புரட்சி. சமீபத்தில் நடைபெற்ற இலங்கை புரட்சி அப்படித்தான் இராணுவம் மக்களோடு சேர்ந்து கொண்டு விட்டது.
இப்ப நேபாளத்தில் என்ன நிலைனா, பள்ளி சிறுவர்கள் வந்து எரிக்கிறாங்க. ஆடாமல் அசையாமல் ஒரு இடத்தில் நின்று கோஷம் போடவில்லை, முற்றுகையிடவில்லை. முற்றுகையிட்டு அங்கேயே உட்கார்ந்து இருந்தாங்கன்னா இராணுவம் சுடாது. இந்த புரட்சி என்பது கலகமாக மாறிவிட்டது, கலவரமாக உருப்பெற்று எங்கே பார்த்தாலும் கட்டிடங்களை எரிப்பது, அரசினுடைய உயிர்நிலைக்கே உயிர் நாடியாக இருக்கின்ற கோர்ட்டுகள், பார்லிமெண்ட் கட்டிடம், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ட் அந்த கன்ஸ்ட்ரக்டிவான விஷயங்களை எல்லாம் நீங்க எரிக்கும் பொழுது என்ன ஆகும்? அது கலகம், கலவரம் என்ற சூழ்நிலையில் இராணுவம் வருது. கலவரத்தை அடுக்கும் விதமாக துப்பாக்கி சுடுறாங்க. இதுதான் நடந்தது. இராணுவம் மாணவர்களோடு சேரவில்லை. ஏனென்றால் நேபாளம் முழுவதும் இந்த புரட்சி பரவவில்லை. காத்மாண்டுல மட்டும்தான் மாணவர்கள் கலவரம் பண்ணியிருக்காங்க. இதுலதான் சுடான் குருங் தோற்றுவிட்டார். இவர் என்ன செய்திருக்க வேண்டும்? நாடு முழுவதும் பயணம் செய்து மக்களை திரட்டி இருக்க வேண்டும். நாடு முழுவதும் பயணம் செய்து அங்கங்கே இளைஞர்களை அவங்கவங்களை கூப்பிட்டு கட்டமைப்பை செய்திருக்க வேண்டும். பண்ணல. இவர் காத்மாண்டுவை மட்டும் கல இது பண்ணுனா புரட்சி பண்ணுனா போதும்னு நினைச்சிட்டார். புரட்சிக்கு பிறகு கட்டமைக்கணும்ல. புரட்சியை எப்படி நடத்துறது? மக்கள் புரட்சியை எப்படி நடத்துறது? இராணுவம் மக்களோடு சேர்கின்ற அளவில் பேசக்கூடிய, இராணுவத்துக்கு முன்பு நின்று பேசக்கூடிய, உரையாற்றக்கூடிய பெண்கள் இல்லை, ஆண்கள் இல்லை, யாருமே இல்லை. திறந்து விட்டாச்சு, வெள்ள வீசிட்டாரு சுடான் குருங். வீதிக்கு வந்த மாணவர்கள் கண்டதையும் எரிக்க ஆரம்பிச்சாங்க, அடிக்க ஆரம்பிச்சாங்க. உடைத்து நொறுக்கி காத்மாண்டுவே சின்ன பின்னமாகிய பிறகு இனி இராணுவம் என்ன? இந்த கட்டமைப்பே போயிடும். அவனுக்கு சம்பளம் கிடைக்கணும்ல, குடிநீர் கிடைக்காது, பால் கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, நகரம் முழுவதும் சூறையாடப்படும். இதற்காகவே காத்திருக்கின்ற ரவுடிகள் உள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போவாங்க. சொத்து பத்துக்களை பாதுகாக்க முடியாது, பணத்தை பாதுகாக்க முடியாது, வங்கிகளை பாதுகாக்க முடியாது. அப்ப என்ன செய்யறது? நடப்பது கலவரம், புரட்சி அல்ல. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரட்சி அல்ல. புரட்சி என்பது எகிப்தில் நடந்தது புரட்சி. இது புரட்சி அல்ல, கலவரமாக மாற்றப்பட்டு விட்டது. யார் மாற்றினார்கள் என்பது நமக்கு தெரியாதா? ஆனால் ஒரு நல்ல விஷயமாக தொடங்கிய புரட்சி சரியான கட்டமைப்பு இல்லாததால், சுடர் குறுங்குடைய சுடான் குறுங்குடைய சரியான வழிகாட்டுதல் இல்லை, தலைமை இல்லை. அவர் சரியா தன்னுடைய தொண்டர்களை கரெக்டா நிறுத்தி அவங்கள வச்சு இது பண்ணல. அவர் பள்ளி மாணவர்களை நம்பி புரட்சி நடத்த முடியுமா? நடத்திவிட்டார், மாட்டிட்டார். இந்த கலகம் நசுக்கப்பட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். கலகம் நசுக்க மிலிட்ரி டேக் ஓவர் பண்ணிருச்சுனாவே அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கலவரம் நசுக்கப்பட்டு விட்டது. புரட்சி என்பது கலகமாக மாறி கலவரமாக மாறி உருப்பெற்று அது இது பண்ணி போயிடுச்சு. இப்படித்தான் சிலுவை போர்கள் நடந்தன.
சிறுவர்களால் நடத்தப்பட்ட குருசேடர்ஸ், அந்த சிலுவை போர்களும் இப்படித்தான் தோற்று போய்விட்டன. சிறுவர்களாக புறப்பட்டு ஒரு சில பாதிரியார்கள் இவர்களை ஆசை வார்த்தை காட்டி மத பிரச்சாரம் செய்து லட்சக்கணக்கான சிறுவர்களை அழைத்து கொண்டு இங்கே துருக்கி நோக்கி வந்தாங்க. அங்கே சிலுவை போர்கள் நடந்தன. அந்த சிலுவை போர்களில் லட்சக்கணக்கான மாணவர்கள், ஐரோப்பிய மாணவர்கள், பள்ளி சிறுவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. அந்த அவங்க இராணுவம், இஸ்லாமிய இராணுவம் அது, அவங்களோட இவங்க மோத முடியல. லட்சக்கணக்கான ஐரோப்பிய இளைஞர்கள், மாணவர்கள் செத்தாங்க அங்கே அந்த சிலுவை போர்கள். அதெல்லாம் வரலாற்றில் யாரும் இப்ப சொல்றதில்லை. அந்த சிலுவை போர்களை போன்று ஒரு கட்டமைப்பு இல்லாமல், ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த புரட்சி நடந்து முடிந்திருக்கிறது. அது கலவரமாக மாற்றப்பட்டு, கலகமாக நடந்து கலவரமாக மாற்றப்பட்டு இராணுவத்தினோட கையில போயிடுச்சு. இனி என்னத்தை அவங்க இராணுவம் நினைத்தால்தான் இங்கே ஜனநாயகம் வரும், சுதந்திரம் வரும். பிரதமர் ஒளி, ஷர்மா ஒளி தப்பி சென்று விட்டார். அவருக்கு தெரியும் இது உருப்படாது அப்படின்னு. எத்தனை தடவை தான் புரட்சி நடத்துறது? புரட்சி என்ற இதுக்கே அர்த்தம் இல்லாமல் செய்து விட்டார்கள். இதுல ஒரு பெரிய விஷயம், அந்த சங்கி கும்பல் என்ன பண்றான் தெரியுமா? நான் எங்கள் ஊர் உள்ளூர் கடைக்கு போறேன். அந்த கடையில ஒருத்தர், அவர் மோடியினுடைய அடிமைங்க, சங்கியினுடைய சங்கி. எந்த நேரம் பார்த்தாலும் இந்த மேஜர் மதன் ஒருத்தன் போய் சொல்லிக்கிட்டு இருக்கான் பாருங்க. அந்த மதனுடைய இதைத்தான் கேட்டுக்கிட்டே இருப்பார். டுவெண்ட்டி ஃபோர் வருஷம் எதையும் கேட்க மா கம்மி கவனிக்க மாட்டாரியா. நம்ம ஈஸியாக ஏமாத்திருந்ததில்லை. நான்லாம் பல தடவை கணக்கு வழக்கு தப்பி போயிருக்காரு. அவர்கிட்ட நான் மறுபடி சொல்லி கரெக்டாக காசு பணம் கொடுத்துருவேன். அவர் கேட்டுக்கிட்டு இருக்கையில் அதில் நான் கேட்டேன், அவர் மேஜர் மதன் நான் பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த சங்கி மேஜர் மதன், எங்களுக்கு மோடி மாதிரி ஆட்சி வேண்டும் இந்தியாவில்னு அந்த மாணவர்கள்லாம் கேட்டு போராடினாங்க. அப்ப மோடி படத்தை காட்டியிருப்பான்ல, மோடிக்கு ஆள் அனுப்பியிருப்பான்ல, மோடி நேபாள அரசியல் தலையிடுங்கள்னா அங்கிருந்து ஒரு தூதுக்குழு வந்திருப்பான்ல, உங்களுடைய பரிசுத்தமான ஆட்சி, சுதந்திர ஆட்சி, சங்கி ஆட்சி இங்கே தாருங்கள்னு சொல்லி அவங்க வந்திருப்பாங்க. நீங்களும் இந்து தானே, அவங்களும் இந்து தானே, வந்திருக்கலாம்ல. மோடி படமே காணா, அமித்ஷா படமே காணா, இந்த தேவதூதர்களுடைய ஆட்சி அங்கே வேணும்னு சொல்லி சொன்னாங்களா? இப்படி ஏன்டா பொய் சொல்ற இந்த மேஜர் மதன்? பொய் சொல்றது கூசவே மாட்டேங்கிறாங்க அந்த சங்கி பயலுக. பொய் பொய் வாயை திறந்தா பொய். அவனை பார்த்தா விஷப்பாம்பு மாதிரியே இருக்கான் அவன், கண்ணு கிண்ணு எல்லாம் பார்த்தா அந்த மேஜர் மதன் விஷப்பாம்பு மாதிரியே இருக்கும். அப்படி ஒருத்தன் அவன் இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம என்னத்தை சொல்றது? ஆக சங்கிகள் எதா இருந்தாலும் அதை மோடிக்கு ஆதரவாக மாற்றுகின்ற பொய் வேலைகளில், பித்தலாட்ட வேலைகளில் துணிச்சலாக ஈடுபடுகிறார்கள். புறக்கணித்து விடலாம், புறக்கணித்து போய்விடலாம், ஆனால் இதை தொட்டு வைக்க வேண்டும் என்பதற்காக சொன்னேன். ஆக ஒரு அருமையான புரட்சி நடந்திருக்க வேண்டியது, அது மாற்றப்பட்டு விட்டது, நீர்த்து போய்விட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இதனால் இந்தியாவில் என்ன தாக்கம் ஏற்படும் கேட்குறீங்களா? எனக்கு கிடைத்த தகவலை சொல்லுகிறேன். உடனடியாக தேர்தல் கமிஷன் மாடியில், மொட்டை மாடியில் ஒரு ஹெலிகாப்டர் தளம் அமைக்க சொல்லி மோடியிடம் கெஞ்சிக் கொண்டிருப்பதாக நம்முடைய தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர் ஒரு ஹெலிகாப்டர் தளம் அமைங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி மோடியிடம் கெஞ்சிக் கொண்டிருப்பதாக எனக்கு காற்று வாக்கில் தகவல் வந்தது. அவச அச அவசரத்துக்கு வாக்கு திருட்டை எதிர்த்து ஏதாவது ஒரு கலகம் வந்துருச்சுன்னா தப்பிச்சு ஓடுறது இருக்கலாம், சொல்ல முடியாது. அந்த மாதிரி தகவல் வந்தது, அது பொய்யான தகவலாக கூட இருக்கலாம். இருப்பினும் தூக்கம் வரவில்லையாம் அவர்களுக்கு. கண்ட கண்ட கெட்ட கனவுகள் எல்லாம் வருகிறதாம் சங்கிகள் சங்கிகளுடைய தேர்தல் ஆணையருக்கு. அதுதான் நமக்கு கிடைத்திருக்கின்ற லேட்டஸ்ட் தகவல். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.